வணக்கம் என் தமிழ் உறவுகளே. காட்டுக்கு நடுவுல அமைதியான சூழல்ல பலருக்கும் தெரியாத இடிந்து போன நிலைமையிலுள்ள குள்ள மனிதர்களால் கட்டப்பட்ட ஒரு சிவன் கோவில் தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பைரவராகவும் பறவையாகவும் காற்றாகவும் உருமாறி வந்து சித்தர்கள் இன்றளவும் பூஜை செய்யும் கோவில். வேண்டும் வரங்களை வாரி வழங்குவதில் வரப்பிரசாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கோவிலுடைய பெயர் சிவனாண்டி சித்தர் கோவில். என்ன குள்ள மனிதர்கள் கட்டின கோவில் அப்படின்னு சொல்றீங்க, ஆனா பேர் மட்டும் சிவனாண்டி சித்தர் கோவில் அப்படின்னு சொல்றீங்கன்னு நினைக்கிறீங்களா? அதற்கான விளக்கத்தை அப்புறம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கோவில் எங்க இருக்குன்னு பார்த்துடலாம். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில 70 கொண்டை ஊசி வளைவுகளை தாண்டி வந்ததும் செம்மேடு அப்படின்ற ஒரு ஊர் இருக்கும். அந்த ஊர்ல இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துல போட்டிங் ஹவுஸ்க்கு போற வழியில தான் இந்த கோவில் இருக்கு. போட்டிங் ஹவுஸ்க்கு பக்கத்திலேயே ஒரு பாதை போகும். அதுக்குள்ள போனோம்னா இந்த கோவிலை நம்ம பார்க்கலாம். கோவிலுக்கு வர்றதுக்கான சரியான வழியை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. கோவிலுக்குள்ள வந்ததும் முதல்ல நம்ம பார்க்கறது நந்தி. மற்ற கோவில்களில் கோபுரம், விமானம் இருக்கும். அண்ணாந்து பார்த்து கோபுர தரிசனம் பண்ணிட்டு நம்ம உள்ள போவோம். ஆனா இந்த கோவில்ல குனிந்தபடியே தான் நம்ம உள்ள போகணும். 2000 ஆண்டுகள் மிக பழமை வாய்ந்த கோவில். கற்தூண்களை கொண்டு கோவில் முழுவதும் கற்கோவிலா தான் கட்டியிருக்காங்க. கோவில் முழுவதும் பல தூண்கள் இருந்தாலும் இந்த ஒரு தூண்ல மட்டும்தான் சிற்பங்கள் இருக்கு. இங்க 2 பெண்கள் நடனம் ஆடுறது போலவும் பக்கத்துல ஒரு குரங்கு கையை புடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியும் சிற்பம் இருக்கு. அதே தூண்ல திரும்பி வந்தோம்னா இங்க ஒரு மனிதர் நிக்கிற மாதிரி சிற்பம் இருக்கு. 9 துளைகளை உடைய நவத்வார ஜன்னல் இங்க இருக்கு. மனித உடலில் இருக்கும் 9 துவாரத்தை குறிக்கும் வகையில இது இருக்கு. முதல்ல பார்க்கும் பொழுது இந்த கோவில் மண்ணோடு மண்ணாக தரைமட்டமாக மண்ணில் புதைந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் தோண்டி இந்த அளவுக்கு கோவிலை எடுத்திருக்காங்க. 1980ல தான் இந்த கோவிலை மீட்டெடுத்திருக்காங்க.
என்னதான் கோவில் இடிந்த நிலைமையில இருந்தாலும், மண் சரிவு ஏற்பட்டிருந்தாலும், இங்குள்ள நந்தி தேவரும் சிவலிங்கமும் சிறு சேதாரமும் இல்லாம அவ்வளவு அழகா இருக்காங்க. கோவில் இயற்கையான சூழல்ல மிளகு தோட்டத்துக்கு நடுவுல தான் ரொம்பவே அழகா காட்டுக்குள்ள இருக்கு. கோவிலின் அமைப்பு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கோவிலுக்குள்ள வந்ததும் நந்தி தேவரை தரிசனம் பண்ணிட்டு அர்த்த மண்டபம், மகா மண்டபத்தை கடந்து தான் நம்ம கருவறைக்குள்ள போகணும். இப்ப நம்ம முதல் நுழைவாயில கடந்து உள்ள போகிறோம். பார்க்கும் பொழுது உங்களுக்கே தெரியும், குறுகலான ஒரு நுழைவாயில தான் இருக்கு. நம்ம உள்ள போகும்பொழுது குனிஞ்ச அமைப்புல தான் போகணும். கருவறைக்குள்ள உள்ள சிவலிங்கத்தை பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும், உள்ள நம்ம போக முடியாத அளவுக்கு ரொம்ப சிறிய அளவுல இருக்கு. காட்டுக்கு நடுவுல அமைதியான சூழல்ல வேண்டும் வரங்களை வாரி வழங்கும் எம்பெருமான் ஈசன் இங்க காட்சி தருகின்றார். இங்க நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணிக்கலாம். இடிந்து போன நிலைமையில இருந்தாலும், கருவறைக்குள்ள நுழையவே முடியாத நிலைமையில இருந்தாலும், இன்றளவும் ஒரு கால பூஜைகள் இங்க உள்ள சிவலிங்கத்திற்கு நடைபெறுது. இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற பலாமரத்தின் வேர் பகுதி தான் கோவில் கருவறையை சுத்தி வளைச்சிருக்கு. கோவில் சிறிய அளவுல இருக்கிறதுனால, குனிந்தபடியே உள்ள போற நிலைமையில இருக்கிறதுனால இந்த கோவிலை குள்ள மனிதர்கள் தான் கட்டினாங்க அப்படின்ட்டு ஒரு சில பேர் சொல்றாங்க. ஒரு சில பேர் சித்தர்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கம் தான் உள்ள இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதே கொல்லிமலையில 1500 ஆண்டுகள் மிக பழமை வாய்ந்த ஆகாய கங்கைக்கு அருகில் உள்ள அறப்பளீஸ்வரர் கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு முன்னதாகவே இந்த கோவில் கட்டப்பட்டதாகவும் கூறுகின்றனர். அந்த கோவிலையும் நம்ம சேனல்ல பதிவிட்டிருக்கோம். இதுவரை பார்க்காதவங்க பாருங்க. எம்பெருமான் ஈசன் திறந்த வெளியில வெயிலையும் மழையிலையும் காத்துலையும் பனியிலையும் இங்கு நமக்கு அருள் பாலித்து வருகின்றார். திருமண தடை, குழந்தை பாக்கியம் இது போன்ற எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இங்க வந்து இங்குள்ள சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து பூஜைகள் செய்து வணங்கிட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பா நம் வேண்டுதல்கள் நிறைவேறும். கருவறைக்கு போகும் வழியில முதல் நுழைவாயில கடந்து உள்ள போகும் பொழுது அந்த முதல் நுழைவாயில கல்வெட்டுக்களும் இந்த கோவில்ல இருக்கு. காட்டுக்குள்ள ஒரு அற்புதமான தரிசனம் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.